Hello friends, welcome back to my channel. Super டேஸ்டியான பூண்டு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் நிறையா பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் அளவில் தான் செய்கிறேன். அதிக அளவில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் அவசரத்துக்கு கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் செய்யும்போது நிறையா வந்து நீங்கள் இந்த பூண்டு எடுத்துகிட்டு இந்த பூண்டு தொக்கு நீங்கள் செய்யலாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்லாம் நீங்கள் செய்யவே வேண்டாம். சாதத்துக்கு கூட இந்த ஒரு பூண்டு தொக்கு மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம சாப்பிட்லாம். இப்போ அதுக்கப்புறமா 6 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். காரம் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது தான் உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலில் ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் செய்ய பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வரமிளகா வந்து காஞ்ச மிளகா கொஞ்சமாக ஃப்ரை ஆனால் போதும், எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா லைட்டு ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அவங்க வந்து நம்ம நிறைய நாள் வச்சு சாப்பிடும்போதும் கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறமா சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து நீங்கள் 1/4 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இப்போ அதையும் எல்லாத்தையும் இந்த பூண்டோடு சேர்த்தியே நம்ம எல்லாத்தையும் வதக்கிடலாம். புளி வந்து கொட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு தனித்தனியாக வந்து இந்த புளியை நம்ம பிச்சு பிச்சு போடணும். மொத்தமாக அப்படியே போடக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் பூண்டோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பூண்டு நல்லா வதங்கணும். லைட்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதங்கணும். எண்ணெய் இன்னும் கூடுதலாக ஊற்றுறனா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் லைட்டு ப்ரௌன் கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பரபரன்னு கூட அரைச்சிக்கலாம். முதல்ல காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வந்து இதையே பொடியாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம்.
இப்போ பூண்டு போட்டுட்டேன். இதை அரைச்சதுக்கப்புறமா பெருங்காயம் உப்பும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கும் போது எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிட்டு அதை மிக்சி ஜாரில் வந்து பூண்டு அரைக்கும் போது இந்த எண்ணெயை ஊற்றி அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைப்பேன் பாருங்கள். அப்போவும் இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பூண்டு தொக்கு நீங்கள் வெளியிலே வச்சு கூட சாப்பிட்லாம். ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் இதை வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஒரு பூண்டு தொக்கு ரெடி. சூடாக இட்லி தோசை செஞ்சு இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் நீங்கள் எந்த சட்னியுமே அரைக்க மாட்டீங்க. அந்த பூண்டு தொக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து செய்வீங்க. சுடு சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் குழம்பு பொரியல் ரசம் எதுவுமே வைக்க வேண்டாம். வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். பூண்டு பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பூண்டு வாசமே இதில் வரவே வராது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இட்லி ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக இட்லி வந்து பிச்சு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் எனக்கு thanks பண்ணுவீங்க இந்த பூண்டு தொக்கு செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.